ஸூரா அல் கியாமா. பொருள் மறுமை நாள். அத்தியாயம் எழுபத்து ஐந்து, வசனங்கள் நாற்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மறுமை நாளை கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன். வழிபாட்டில் மனிதன் குறைவு செய்துவிட்டதை பற்றி மிக நிந்தித்துக் கொண்டிருக்கும் ஆன்மாவை கொண்டும் நான் சத்தியம் செய்கிறேன். மனிதன் இறப்பெய்தி மண்ணோடு மண்ணாக மக்கிப்போன பின்னர் அவனுடைய எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்கவே மாட்டோம் என்று எண்ணுகின்றானா? ஆம், அவனுடைய விரல்களின் நுனிகளை முன்பிருந்தது போல் இணைத்து சரிப்படுத்தி செவ்வையாக்க நாம் ஆற்றலுடையோராக இருக்கிறோம். மாறாக மனிதன் தன் எதிர்காலத்திலும் பாவத்திலிருந்து விலகிவிடாது பாவம் செய்யவே நாடுகிறான். மறுமை நாள் எப்பொழுது வரும் என அதிசயமாக அவன் கேட்கிறான். அந்நாளின் அமளிகளைக் கண்டு திடுக்கிட்டு பார்வை நிலை குத்தி விட்டால், சந்திரனும் ஒளி இழந்து விடுமானால், சூரியனும் சந்திரனும் ஒன்றாக்கப்பட்டு விடும். அந்நாளில் எங்கு விரண்டோடுவது என மனிதன் கூறுவான். இல்லை, தப்ப இடமில்லை. அந்நாளில் அனைவரின் தங்குமிடம் உம் இரட்சகனிடத்திலாகும். மனிதன் அவன் முற்படுத்தி வைத்ததையும் அவன் பிற்படுத்தி வைத்ததையும் பற்றி அந்நாளில் அறிவிக்கப்படுவான். ஏன் மனிதன் தன் மீது பார்வை உடையவனாக தன் செயல்களுக்கு சாட்சியாக இருப்பான். ஆகவே தன் குற்றங்களை மறைக்க அவன் தன் புகழ்களை போட்ட போதிலும் சரியே, அவை அங்கீகரிக்கப்பட மாட்டாது. நபியே, வஹி மூலம் அறிவிக்கப்படுபவை தவறி விடுமோ என பயந்து அதற்காக நீர் அவசரப்பட்டு உம் நாவை அசைக்காதீர். உம் உள்ளத்தில் அதனை ஒன்று சேர்ப்பதும் உமது நாவால் அதனை ஓதச் செய்வதும் நிச்சயமாக நம் மீதான கடமையாகும். ஆகவே ஜிப்ரீல் மூலம் அதனை நாம் உமக்கு ஓதுவோமாயின் ஓதப்படும் அதன் ஓதுதலை நீர் பின்தொடர்ந்து ஓதுவீராக. பின்னர் நிச்சயமாக அதனை தெளிவு செய்வதும் நம் மீதான கடமையாகும். ஏன் இல்லை? பின்னர் மனிதர்களே, நீங்கள் அவசரமானதை இம்மையை விரும்புகின்றீர்கள், அன்றியும் மறுமையை நீங்கள் விட்டு விடுகின்றீர்கள். அந்நாளில் சிலருடைய முகங்கள் சந்தோஷத்தால் மலர்ச்சியானவையாக இருக்கும். அவை தங்கள் இரட்சகனை நோக்கிக் கொண்டிருக்கும். இன்னும் அந்நாளில் சிலருடைய முகங்கள் துக்கத்தால் கருத்து சோகமானவையாக இருக்கும். முதுகுகளை முறித்துவிடும் பேராபத்து தங்களுக்கு உண்டாக்கப்படும் என்று அவை உறுதி கொண்டிருக்கும். மறுமை நாள் வெகு தூரமென நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களே, அவ்வாறல்ல. இதோ அதன் தொடக்கமாக மரண வேளையில் அவன் உயிர் தொண்டை குழியை அடைந்து விட்டால் மந்திரிப்பவன் எவன் என்றும் கேட்கப்படுகிறது. ஆனால் அவனோ நிச்சயமாக இதுதான் தன்னுடைய பிரிவுக்குரிய காலம் என்பதை உறுதியாக அறிந்து கொள்கிறான். இன்னும் அவனுடைய கெண்டை கால் கெண்டை காலோடு பின்னிக் கொள்ளும். அந்நாளில் இழுத்துச் செல்லப்படுதல் உமது இரட்சகன் பால் இருக்கிறது. அல்லாஹுவுடைய வேதத்தையும் அவனின் தூதரையும் அவன் உண்மையாக்கவில்லை. அவன் இரட்சகனை தொலவும் இல்லை. எனினும் அவன் பொய்யாக்கி புறக்கணித்தும் விட்டான். பின்னர் தன் குடும்பத்தாரிடம் அகம்பாவம் கொண்டவனாக சென்று விட்டான். மனிதனே, உன்னை அழிக்கக்கூடியது நெருங்கிவிட்டது. பின்னரும் உன்னை அழிக்கக்கூடியது நெருங்கிவிட்டது. பின்னும் உன்னை அழிக்கக்கூடியது நெருங்கிவிட்டது. அப்பாலும் உன்னை அழிக்கக்கூடியது நெருங்கிவிட்டது. எத்தகைய கேள்வி கணக்கும் கேட்கப்படாமல் வீணாக விடப்பட்டு விடுவான் என்று மனிதன் எண்ணிக்கொண்டானா? கர்ப்பத்தில் செலுத்தப்படும் ஓர் இந்திரிய துளியாக அவன் இருக்கவில்லையா? பின்னர் அவன் அட்டை பூச்சி போன்று ஒட்டி கொண்டிருக்கும் இரத்த கட்டியாக இருந்தான். பின்னர் அவனை அவன் படைத்து பின்னர் செவ்வையாக்கி வைத்தான். பின்னர் மனிதனாகிய அவனிலிருந்து ஆண் பெண் என்ற இரு வகையை அவன் ஆக்கினான். இவ்வாறு செய்த அவன் மரணித்தோரை உயிர்ப்பிக்க ஆற்றல் உடையவனாக இல்லையா?